திருந்த வேண்டியது விஜய் இல்லை சார். எல்லாரும் விஜயை போட்டு வெளு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. நியாயமா யாரு திருந்த வேண்டியது? விஜய்க்கு கூட்டம் கூடினாலும் கூடலைனாலும் செத்தாலும் சாவலைனாலும் அவர் பிஸ்னஸ் சக்சஸ். இன்னும் எத்தனை பேர் செத்தா இவங்க திருந்துவாங்கன்னு கேட்கணும். போனாங்கல்ல ரசிகர்கள், விஜயோட ரசிகர்கள், ரசிகர்கள்னு சொல்றதை விட விஜயோட வெறியர்கள்னு சொல்லலாம். எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு இது உண்மையிலே என்ன தெரியுமா, தப்பு நடந்து போச்சுன்னு ஒத்துக்கிறவன் தான் ஒரிஜினல் தலைவர். அது ஏன் தப்பு இல்லைன்னு சொல்லி ஒதுங்குறான் பத்தியலா, அவனை நம்பி பின்னாடி போனா இதே மாதிரி சாவு எப்பயும் நிச்சயம். நான் எப்பயும் சொல்றேன், விஜயை நான் தப்பே சொல்லக்கூடாது, யாருமே தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா விஜய் வர்றாருன்னு மட்டும்தான் எல்லாருக்குமே வந்து தெரியும். அங்கே போனவன் எல்லாம் யாரு? தமிழ்நாட்டில் பெரிய அரசியல் மாற்றத்தை இவர் மட்டும்தான் கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லி முழுசா நம்பினவங்க. இன்னும் சொல்ல போனா இவர் தான் எங்களோட என்றைக்குமான தலைவர். அதாவது இவரை விட்டா தமிழ்நாட்டை தலைகீழ புரட்டி போட்டுருவாருன்னு நம்பினாங்க சார். கூட இருந்தவன் செத்து போயிட்டானே. இந்த அடிக்கடி சொல்லுவாப்புல, என் நெஞ்சில் குடியிருக்கும், நெஞ்சில குடியிருந்தவங்க தான் 40 பேர் செத்து போயிட்டாங்க. இப்ப அவங்க யாராச்சும் உங்க நெஞ்சு மேல ஏறி மிதிச்சு அவங்க செத்து போயிட்டாங்களா? இல்லை அவங்க செத்து போனதுனால உங்க நெஞ்சில பாதி இது வந்து ஒர்க் பண்ணாம இப்ப போயிருச்சா? அந்த இதயத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு இல்லப்பா தெரியல, அதனால கேட்குறேன். எல்லாரும் அதாவது விஜயை வந்து இப்ப எப்படி சொல்லிட்டாங்கன்னா, விஜயை காப்பாத்துறதுக்கு ஒரு குரூப்பு போராடுது, விஜயை இதோட காலி பண்றதுக்கு ஒரு குரூப்பு போராடுது. இந்த ரெண்டுமே விஜயை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஆனா இதுல முக்கியமா யாரு உணர வேண்டியது? அடுத்த ஒரு மாநாடு அவர் நடத்தாம போட போறாரா, இல்ல அடுத்து எங்கேயாச்சும் ஒரு கூட்டத்தை கூட்டாம இருக்க போறாப்லையா, இல்ல இவங்க போகாம தான் இருக்க போறாங்களா? அங்கேயும் குழந்தைகளை கூட்டிட்டு போவாங்க, குழந்தைகளை முக்கியமா கூட்டிட்டு போவாங்க சார். கூச்சமே போடாம இப்ப இந்த செத்து போனவங்களுக்கு யாரு பொறுப்பேற்குன்றது பெரும் பிரச்சனையா இருக்கு. நியாயமா யாரு பொறுப்பு ஏத்துக்கணும்? எனக்கு தெரிஞ்சு விஜய் இல்லை, அந்த பிள்ளைய கூட்டிட்டு போனாங்க பத்தியலா, அவங்க தான் பொறுப்பு ஏத்துக்கணும். விஜய் ஒன்றும் பிள்ளைகளை கூட்டிட்டு வான்னு சொல்லலையே, முக்கியமா பிள்ளைகள்லாம் கூட்டிட்டு வராதடான்னு சொன்னாங்க. கர்ப்பிணி பொண்ணுங்களாம் என் பக்கம் எட்டி பார்க்காதடான்னு அப்பல. இவங்க அதெல்லாம் முடியாது, என் தலைவரை நான் எப்படி விட்டு கொடுப்பேன்? அதான் போயிட்டு பார்க்கறதுக்காகத்தான் போனாங்க, அந்த ஸ்பீச்சை கேட்கறதுக்காக. அந்த ஆள் மேல இருக்க அந்த ஒரு கிரேஸ் அவ்வளவுதான். 10 பிள்ளைய செத்து போச்ச, இந்த பிள்ளைய செத்து போறதுக்கு பதில் எங்க ஒன்றும் இல்லைப்பா. அதாவது கவர்மெண்ட் ஃபெயிலியராக இருந்திருக்கு போட்டோம், உளவுத்துறை ஃபெயிலியராக இருந்திருக்கு போட்டோம், காவல்துறை ஃபெயிலியராக இருந்திருக்கு போட்டோம், அவங்கள கூட்டிட்டு வந்தது யார்? அதாவது உங்களை பார்க்கறதுக்காக இவ்வளவு பேர் நிற்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். காலையிலேருந்து லைவ், சனிக்கிழமையாச்சுன்னா வேற நியூஸ் அது. இதுதான் இன்னைக்கு தலைவர் இங்க வர்றாரு.
இவன் குடும்பத்தோட போய் சாவுறதுக்காக மாநாடு நடத்துறாப்புல அவரு, இல்லை குழந்தைகளை கூட்டிட்டு வந்து கொல்றதுக்காக மாநாடு நடத்துறாப்புலையா? யோசிச்சு பாருங்க. ஆனா இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு தெரியுது இல்ல? வந்திருக்கவங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ண வேண்டியது யார்? அவங்களை பத்திரமா வச்சுக்க வேண்டிய பொறுப்பு யாரு? நான் அவங்க செத்ததுக்கு காரணமே கேட்கல, அதுக்கு அவர் தான் காரணம்னு சொல்ல போறது இல்லை. அவங்கள பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு யாருது? கூட்டத்தை இவர் கூட்டுவாராம், கூட்டத்தை கூட்டி இவரோட அதாவது அந்த அரசியல் நகர்வுகளை பத்தி இவர் பேசுவாராம். ஆனா எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்க வேண்டியது காவல்துறை மேல பழி போடுறாங்க இல்ல, காவல்துறை நடத்தாரான்னு சொன்னா கேட்பாங்களா? ஒண்ணு இல்லை. அதே கூட்டத்துல எவ்வளவு பைத்தியக்கார பயல இருக்கிறாங்க, வெறி முடிச்சு போய் அந்த கரூர் இதுலலாம் அன்னைக்கு பார்த்தப்ப இத்தினூண்டு இத்தினூண்டு பயலுகள்லாம் துண்டை போட்டுக்கிட்டு துள்ளிக்கிட்டு இருக்காங்க கரூர்ல. அப்ப அவங்க என்னன்னா யாரு முதல்ல அனுப்பி விட்டது? இவங்க எல்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சு வராங்களா தெரியாம வராங்களா? நம்ம ஒரு ஆளை திருத்தணும்னு நினைக்கிறோம். ஒரு ஆள் திருந்தினாலும் திருந்தினாலும் அவருக்கு அதை பத்தி கவலை இல்லை, அதனால அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா திருந்த வேண்டியது கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லையா, காலையில இருந்து கால் கடுக்கு இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஏதாச்சும் இந்த மாதிரி உட்கார்ந்து போராடி வேற ஏதாச்சும் விஷயத்த பேசி எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் எதுக்குடா உட்கார்ந்துருக்கீங்க? அங்கே போய் உட்காந்து இப்ப நீங்க போனது யாருக்காக? அவருக்காகவா உங்களுக்காகவா? ஆக்சுவலி இவங்களுக்காக தான் போனாங்க. அவரை பார்க்கணும், அவர் என்ன பேச போறாரு, என்ன மாற்றத்தை கொண்டு வர போறாரு, கிழிச்சாரு. என்னத்தை கிழிக்க? அதான் ஒண்ணுமே இல்லைன்ட்டாப்லையே. அப்புறம் அதை போயிட்டு அந்த பஞ்சு டைலாக் ஏன் டிவியில உட்காந்து வீட்டுல உட்காந்து கேட்க வேண்டியதானே கர்மம்? பிள்ளைகளை எவனா கூட்டி போக சொன்னது? முடியாதவங்க எதுக்கு அவங்களுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறியா? 8 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அதாவது 11 மணிக்கு வரேன்னா பிள்ளையா, 11 11:30க்கு 11:30க்கு வரேன்றவ சாயந்தரம் 7:30 மணிக்கு தான் வர்றேன். எவனாச்சும் ஒருத்தன் கேட்டீரா, இதுவே உன்னால வர முடியல, நீ எல்லாம் எப்படி மற்றதெல்லாம் சொன்னதை செய்ய போற, இதையும் உன்னால செய்ய முடியும், எவனாச்சும் ஒருத்தன் கேட்கிறீங்களா? எங்க தலைவர் அப்படித்தான் வருவார். கரெக்ட், தலைவர்னா அப்படித்தான் வருவார். அப்படின்னா இதையெல்லாம் வந்து வேற எவனும் காரணத்தை நீங்க இதை மட்டும் வந்து அவங்க தலைவருக்கு மேல கொண்டு போயிடுவாங்க, மற்ற எல்லாத்தையும் வந்து முடியாது, நாங்க அதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம், இது முழுக்க முழுக்க அவங்க தான் சார். நிறைய கட்டுக்கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். அதான் ஏன் அந்த இடத்துல இப்படி நடந்துச்சு? மூதேவி நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த ஆய்வு பண்ண வேண்டியது எவன்? கவர்மெண்ட்டா? கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு அந்த வேலை? அந்த வேலை பார்க்கறதுக்கா கவர்மெண்ட் இருக்கு? இல்லை போலீஸ் எவன்டா பார்க்கணும்? கட்சி ஆளு எல்லா இடத்துலையும் மீட்டிங் போறோம்னா மீட்டிங்க்கு அந்த இடத்துக்கு ஆளு இருப்பாங்க இல்ல, அந்த ஆர்கனைஸ் பண்ண ஒருத்தர் இருப்பான்ல, அவனை கூப்பிட்டு வச்சுட்டு இங்க வா, இவ்வளவு பேர் வருவாங்க, நமக்கு எவ்வளவு பேர் உண்மையிலே வருவாங்கன்றது நல்லா தெரியும். நம்ம சொல்லியிருக்க கணக்கு ஒண்ணு. என்ன பண்ணலாம், இவ்வளவு பேரை தாங்குமா தாங்காதா? ஒரு தலைவர் என்ன பண்ணும், ரிப்போர்ட்டை வாங்கி வச்சுட்டு, யோ இதெல்லாம் தாங்காதியா, போயிடுமியா, முழுசா வேற மாதிரி ஆகி போனாலும் போயிடும், இதுக்கு முன்னாடி நம்ம நடந்ததெல்லாம் பெரிய பொட்டக்காடு, இது ஒரு சந்து, சொல்லியிருந்து அதை இடத்த மாற்றி எனக்கு பெரிய இடமா கொடு, கொடுக்க மாட்டேன்னு சொன்னானா என்னையே இந்த கவர்மெண்ட் நடத்த விட மாட்டேங்குது, வேண்டாம் நான் மீட்டிங்கை கேன்சல் பண்றேன். அப்பயே நீங்க அதாவது நீங்க பேசுறதை விட இந்த மாதிரி பண்ற செயல்னால உங்களோட வேல்யூ டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். அது ஏன் தெரிய மாட்டேங்குது? ரசிக்கிறீங்கள, இவ்வளோ பேர் நமக்காக உட்கார்ந்துருக்காங்க, நம்ம பவர் என்னன்றது தெரியட்டு. பவரை பிடிங்கிட்டாங்களப்ப இப்ப என்ன பண்ண போறியா? இதுக்கு என்ன ஆறுதல் சொல்லி என்னத்தை கிழிக்க போறிய? இப்ப கூட்டிட்டு போனவங்க வீட்டுல கதறி அழுதுட்டு தலையில அடிச்சுட்டு உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. அவங்களை போயிட்டு நீ ஆறுதலே சொல்றேன்னு வச்சுக்கோம்பியா, நீ ஒரு நாள் ஆறுதல் சொல்லிட்டா அவன் ஆயுசு முழுக்க எல்லாம் எந்த கவலையும் இல்லாம பாத்துக்க முடியுமா? இல்ல அந்த 40 பேர் குடும்பத்தையும் இப்ப தத்து எடுத்துக்க போறியா? இல்ல சொல்லுங்க, யாரால செத்தா நியாயமா 40 பேர் குடும்பத்தை தத்து எடுத்துக்கணுமா இல்லையா? எடுப்பா. அப்ப மன்னி ஒரிஜினலாவே உள்ளுக்குள்ள நெஞ்சு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், செத்து போனதுனால நியாயமா என்ன பண்ணிருக்கணும்? ஐயா மன்னிச்சிருங்க, என்னால இப்படி ஆச்சு, இனிமேல் இப்படி ஆகக்கூடாது, இந்த 40 பேருக்கு நான் தான் பொறுப்பு, உங்கள் விஜய் இதை செய்கிறார் சொல்லுங்க கேட்போம். அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட்டுக்கு.